நாங்க கார்ல வரும்போது சிறுகூடல் பட்டின்னு அந்த ஆரோ பார்த்த போதே எனக்கு கொஞ்சம் ஒரு மனசுல ஒரு கிளுகிழுப்பு. ஆஹா, கவியரசு கண்ணதாசனுடைய ஊராச்சே சிறுகூடல் பட்டி உமையே அப்படின்னு பாடி அவர் மகிழ்ந்திருக்கிறாரே அப்படின்னு மனசுல நான் நினைத்து கொண்டு கண்ணதாசனுடைய நினைவுகளோடு தான் அவர் சிவகங்கை சீமைன்னு படம் வேற எடுத்தாரு. அவருடைய நினைவுகளோட தான் இந்த சிவகங்கை மண்ணை நான் மிதித்தேன். அவரை நன்றாக அருமையாக நம்முடைய கண் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினார் சிவகுருநாதன் அவர்கள். கண்ணதாசன் ஏன் மிகச்சிறந்த கவிஞர் என்று கேட்டால், உன்னை யாரு கேட்டான்னு கேட்காதீங்க. கண்ணதாசன் மிகச்சிறந்த கவிஞர் என்பதற்கான ஒரு காரணம், சூதுவாது தெரியாத மனிதன். ஒரு சிறந்த கவிஞன் என்பவனுக்கு இலக்கணம், அவனுக்கு மனதில் எந்த விதமான சூதுவாதும் இருக்கக்கூடாது. சூதுவாது உள்ளவர்கள் வெவ்வேறு பதவிகளுக்கு போக முடியுமே ஒழிய ஒரு நாளும் கவிஞர்களாக இறகு விரிக்க முடியாது. அவரை பற்றி ஒரு வார்த்தை நான் என்னுடைய பேச்சுல சொல்லியிருக்கிறேன், ஆறடி வளர்ந்த அப்பாவித்தனம். ஆறடி வளர்ந்த அப்பாவித்தனம். அதாவது எந்த விஷயத்தையும் மனசுல வச்சுக்க தெரியாது. நான் அவருடைய பேச்செல்லாம் கேட்டிருக்கிறேன். எனக்கு பள்ளி கல்லூரி காலத்துல எங்க விவேகானந்தா கல்லூரி தமிழ்ச்சங்கத்துல பேசுவதற்கு அழைத்து கொண்டு வரேன் கல்லூரிக்கு. ஐயோ, மாலை கூட்டத்துக்கு காலையில ஆறு மணிக்கு அவர் வீட்டுக்கு போயிட்டோம். இல்லாட்டி அவர் பிடிக்க முடியாது. அவர் எங்க இருக்காருன்னு தெரியாது, எங்க படுத்துட்டாருன்னு தெரியாது, தூங்குனாருன்னு தெரியாது. அவர் இப்படியே வெளியில வந்து பார்த்தார், எப்ப இப்பவே வந்துட்டீங்கன்னார். மாலை மூணு மணிக்கு உங்களை பிடிக்க முடியாதுங்க, அதனால்தான். இல்லப்பா நான் கொஞ்சம் படுத்து எந்திரிச்சிட்டு வர்றேன். ஆனா கல்லூரிக்கு வந்து பேசினார், இன்னும் என்னால மறக்க முடியாது. அவருக்கு இந்த தமிழ் அப்படியே ஃப்ளோ அப்படியே வந்து கொட்டும். கவிஞனுடைய இலக்கணமே கவிதை வந்து சிரமப்பட்டு எழுதக்கூடாது, வந்து அப்படியே கொட்டணும். நான் அடிக்கடி சொல்றது, பேச்சுக்கும் கவிதைக்கும் என்ன வித்தியாசம்னா, பேச்சுல த்ரோ இருக்கணும், கவிதையில ஃப்ளோ இருக்கணும். கவிதையில ஃப்ளோ இருக்கணும், பேச்சுல த்ரோ இருக்கணும். அந்த வேகமா எரிகிற தன்மை பேச்சுல இருக்கணும். இது மடையா அருவியா கொட்டுற தன்மை கவிதையில இருக்கணும். அது அவருக்கு இயல்புல உண்டு. அவர் பேச்சே கவிதை மாதிரி இருக்கும். அந்த நாசில் சவுண்ட்ல தான் அவர் பேசுவார், மூக்கு சவுண்டு அதுல தான் பேசுவார் அவர். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து மேடையில ஏறி பேசிக் கொண்டுதான் இருக்கிறேன். இங்கு பார்த்தாலும் காலி மைதானங்களிலேயே பேச வேண்டும் என்று கடவுள் என் தலையிலே எழுதி வைத்து விட்டான். அப்படியே நாங்க வியந்து பார்ப்போம். நான் ஏதோ கட்சி மாறுகிறேன் கட்சி மாறுகிறேன் என்று என்னை எல்லோரும் குற்றம் சொல்கிறார்கள். நீ நேற்று ஒரு கட்சியில் பேசினாய், நாளை ஒரு கட்சியில் பேசுகிறாய், கட்சி மாறிக்கொண்டே இருக்கிறாய் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், நான் மாறுவதே இல்லை, என் தலைவர்கள் தான் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ஒரு ஒரு அந்த மாதிரி அந்த பேச்சு அப்படியே கிடு கிடு கிடுன்னு அந்த பாட்டு கவிதையா வந்து கொட்டி கொண்டே இருக்கும். அவருடைய கவிதையினுடைய அழக ரொம்ப அழகா சொன்னார். அதுக்கு அந்த ஒரு அப்போ ஒரு ட்ரையோ சார், அது எம் எஸ் விஸ்வநாத ராமமூர்த்தின்னு ஒரு மியூசிக் டைரக்ஷன் அவங்கள, அது ஒரு தனி. விஸ்வநாதன் ஒரு குழந்தை, மேத இசையில மேத, மனசுல குழந்தை. கண்ணதாசன் அதே மாதிரி கவிதையில மேத, மனசுல குழந்தை. அவங்களுக்கு பாடுறதுக்குனே P Susheela, T M Soundararajan ரெண்டு குரல் கொடுத்தாங்களே, அதெல்லாம் பொற்காலம், இசையினுடைய மிகப்பெரிய பொற்காலம். சார், கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஒரு கவிதையை அப்படி சொல்லிக்கிட்டே வராருன்னா, எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு மியூசிக் போட்டுட்டு சொல்லு அப்படின்ன உடனே அந்த தாளத்தை கேட்டு அப்படி கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே கட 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 கடன்னு அந்த கவிதையை அப்படியே கொண்டாந்து கொட்டுவார். நான் நிறைய கவிதைகளை வியக்கலாம், நிறைய கவிதைகளை பாராட்டலாம். ஒரு சின்ன உதாரணம், ஒரு சிவாஜி கணேசன் ஒரு படத்துல சரோஜா தேவிய சகுந்தலையா படம் வரைஞ்சுக்கிட்டு இருப்பார். என்ன படம்னு எனக்கு ஞாபகம் வரல. சகுந்தலையா படம் வரைவார். ஆலயமணி சிலபஸ் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க சார், உண்மை கரெக்ட். அந்த படம் வரையும் போது சரோஜா தேவி இப்படி நடந்து போவாங்க. அதுல ரெண்டு வரி வரும் கண்ணதாசனுடைய வரி, அதுதான் எனக்கு மறக்க முடியாத வரி. உண்டு என்று சொல்வது உந்தன் கண்கள் அல்லவா, இல்லை என்று சொல்வது உந்தன் இடை அல்லவா. இல்லைன்னு இடை சொல்லுது, உண்டுன்னு உன் கண்ணு சொல்லுது அப்படின்னு வரும். இது நீங்க வெளிப்படையா பார்த்தா என்ன பொருள்? உண்டென்று சொல்வது உந்தன் இடை அல்லவா, கண் கண் அல்லவா, இல்லை என்று சொல்வது உந்தன் இடை அல்லவான். வெளிப்படையா பார்த்தா அந்த பெண்ணுக்கு இடை இல்லை அப்படிங்கறத சொல்ல வராரு அப்படின்னு இருக்காம இருக்க முடியாது, கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா எப்படி ரெண்டையும் ஜாயின் பண்றது இல்லையா? ரெண்டு பீஸாவா போயிட்டு இருக்க முடியும். அப்ப இருக்கு இருக்கு ஆனா தெரியல, வடிவேல் மாதிரி இருக்கு ஆனா இல்லை. இது எல்லா கவிஞன்னு சொல்ற பொய். சரோஜா தேவிக்கு இடம் இருக்கா இல்லைன்னு நமக்கு தெரியாதா? நல்லா தெரியும், இருக்கு. கவிஞ அப்படிதான் எழுதுவான். அவனுக்கு வந்து ஒரு ஒரு லிமிட், ஒரு ஒரு பவர் இருக்கு, பொய் சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. ஆனா இவன் எவ்வளவு பெரிய கவிங்கிறதுக்கு அடையாளம் தெரியுங்களா? இல்லைன்னு சொல்ற கற்பனையை மட்டும் சொல்லலீங்க. சரோஜா தேவி நடந்து காட்டுவாங்க, அப்படியே படம் வரைஞ்சுக்கிட்டே இருப்பார் சிவாஜி கணேசன். இந்த பாட்டை நீங்க இப்ப கேட்டீங்கன்னா இல்லைன்னா நீங்க எப்படி தலையாட்டுவீங்க? நாளைக்கு பள்ளிக்கூடம் உண்டா அப்படின்னு பையனை கேட்டா இல்லைன்னா எப்படி தலையாட்டுவீங்க? இல்ல நிஜமாவே திங்கக்கிழமை ஸ்கூல் உண்டு. ஏன்டா ஸ்கூல் உண்டானா உண்டு அப்படிம்பா. நல்லா புரிஞ்சுக்கணும். அசைவுல உண்டு என்பது மேலிருந்து கீழே வருவது, இல்லை என்பது இடது வலது பக்கத்தில் அசைவது. இவள் இடை இல்லைங்கிறதுக்கு அடையாளம் அவங்க நடந்து போற போது இப்படி லெப்ட் அண்ட் ரைட் நடக்கிறாங்க இல்லையா, அது இடது வலதாக நகர்வதாலே அது இல்லை என்று சொல்கிறது தான்.
அதே மாதிரி காதலனை பார்த்த உடனே பார்க்க பார்க்க வெக்கத்துல கண் இமை என்ன பண்ணும்? அப்படியே மே அப்படியே நாணத்துல மூடிக்கொண்டே வருகிறது. உண்டுங்கிறதுக்கு தலையசைவு என்ன? மேலிருந்து கீழே கொண்டு வருவது. உண்டென்று சொல்வது உந்தன் கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வது உந்தன் இடையல்லவான். என்ன அந்த கற்பனை, சொல்லாட்சி, இதெல்லாம் கண்ணதாசனுடைய அவ்வளவு அழகு. நீங்க தேவையில்லாம என்ன நினைவுபடுத்திட்டீங்க. அந்த காலத்துல எல்லாம் லவ் லெட்டர் எழுதுறதா இருந்தா கண்ணதாசன் துணைன்னு போட்டு தான் எழுதணும். ஒரிஜினல்லா ஒன்னும் எழுத முடியாது, அவர்கிட்ட துணைன்னு போட்டு தான் எழுதி ஆகணும். எண்ணப்பறவை சிறகடித்து விண்ணில் பறக்கின்றதா. உங்களை மாதிரி பாடுற சக்தி எனக்கு இல்லை சாமி. எண்ணப்பறவை சிறகடித்து விண்ணில் பறக்கின்றதா. அந்த பாட்டுல எண்ணப்பறவை சிறகடித்து விண்ணில் பறக்கின்றதா, உன் இமை கண்கள் உறக்கம் வர மறுக்கின்றதா. இல்ல, அதாவது அந்த கண்ணு வந்து உறக்கத்தை மறுக்குது, ஆனா எண்ணம் வந்து சிறகடித்து வானத்துல பறக்குது. எவ்வளவு பெரிய வாழ்க்கை உண்மை தெரியுங்களா? நீங்க ராத்திரி தூங்க முடியாம கஷ்டப்படுறீங்கன்னா ஒரே காரணம் தான், என்னன்னா எண்ணங்கள் மனசுல இருந்து புறப்பட்டு விட்டா தூக்கம் கெட்டு போயிடும். அதை எப்படி சொல்ற பாருங்க, எண்ண பறவை சிறகடித்து விண்ணில் பறக்கின்றதா. அப்ப எண்ணம் போக போக இந்த ரக்கு கண்ணோட இறகு விரிச்சு மேல போகுது, தூங்க முடியல. கண்ணு திறந்துட்டா எப்படி தூங்க முடியும்? கண்ணை திறந்துட்டு தூங்குனா பார்க்க முடியாது. அப்புறமா வாயில ஏதாவது வச்சு மூடி கட்டிட வேண்டியதுதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கண்ணு மூடி இருந்தாதான் தூங்கும் போது நல்லா இருக்கா சார். அந்த தூக்கத்துக்கு அந்த எண்ணப்பறவை சிறகடித்து விண்ணில் பறக்கின்றதா. அடுத்த வார்த்தை சொல்லட்டுமா? உன் கண்கள், உன் இமைகள் கண்ணில் உறக்கம் வர கண்கள் மறுக்கின்றதான்னு வரும். பாருங்களேன், இப்ப நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வேண்டாம்னா என்ன பண்ணுவீங்க? கதவை இப்படி சாத்துவீங்கல்ல, கதவை இப்படி சாத்துவோம்ல. அது மாதிரி இந்த இமை மேலேந்து வந்து மூடணும்னு வருது, ஆனா எண்ணம் வெளியில போகணுங்கிறதால இந்த இமை மேல திறந்து தூக்கம் இல்லாமல் போகிறது. அந்த கண்ணின் அசைவை ஒரு வார்த்தைக்குள் எழுதி காட்டுகிற ஆற்றல் கண்ணதாசனுடைய தனித்த சிறப்பு. அதே பாட்டுல ஒரு வரி வரும், ரொம்ப என்னால அதோட நிறுத்திக்கிறேன் நான் இதோட. பாருங்களேன், அந்த கையை அப்படி எடுத்து அவ தோள் மேல வைப்பா. இதுக்கு என்ன ஓமை சொல்லுவீங்க நீங்க? ஒரு பெண்ணு அந்த கையை அப்படி அசைச்சு அந்த காதலுடைய தோள் மேல இப்படி வைக்கிறா. அந்த கை யானை துதிக்கை மாதிரி இப்படி அசைஞ்சு அவன் தோள் மேல போய் இப்படி பிடிக்குது. இதுக்கு ஒரு ஓமை எழுதுறாரு பாருங்க. என்ன ஓமை பாருங்க, ஊஞ்சலை போல. ஊஞ்சல் தான் இப்படி அசைஞ்சு போய் அந்த ஊஞ்சல் முன்னாடி போகும் பின்னாடி வரும். அது மாதிரி இந்த கை ஊஞ்சலை போலே உன் தோள்களை தழுவ அப்படின்னு அந்த வார்த்தை வரும். எனக்கு முழு பாட்டு இப்ப ஞாபகத்துக்கு வரல, விட்டு விட்டா ஞாபகம். பள்ளிக்கூடத்துல இருந்து விட்டு தானே.
நீங்க வேற பீட்டு தப்பா நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், வயசா வயசா மறந்துடுது இல்ல. வயசா வயசா மறக்கிறது மாதிரி ஒரு சௌரியம் இருக்கு பாருங்க. பலருக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு இல்ல, மத்தவங்களுக்கு பாதுகாப்பு. எதுக்கு திட்ட ஆரம்பிச்சோம்னே தெரியாது, எதுக்கு கோபத்தை ஆரம்பிச்சோம், அதை விட ரொம்ப முக்கியம் எதை தேட ஆரம்பிச்சோம்னே தெரியாது. இதெல்லாம் வயசா வயசாக இருக்கிற சௌரியம், அது அப்படியே இருக்கட்டும். இன்னைக்கு எனக்கு ஒரு தலைப்பு இருக்கு, ஏன் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு புரிய வச்சிடுறேன். சார், காதால உன்னை கேட்டா போறாதா அப்படின்னா, இப்பெல்லாம் யாரும் புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறத ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறது இல்ல. படிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார் அப்படிங்கிறாங்க. வாட்ஸ்அப்ல இத்தனோண்டு ஒரு தகவல் வருது, இல்ல ஷார்ட்ஸ் அப்படின்னு யூடியூப்ல இத்தனோண்டா வருது. எவ்வளவுக்கு எவ்வளவு அது சுருக்கமா இருக்கோ அவ்வளவு கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறாங்க. தயவு செய்து ஒண்ணு சொல்றேன், ஒரு புத்தகத்தை நீங்க முழுக்க படிச்சா மட்டும்தான் அதனுடைய ஆசிரியர் இதயத்தால் என்ன நினைக்கிறார்னு கண்டுபிடிக்க முடியும். நடுவுல ஒரு ரெண்டு மூணு வார்த்தையை அப்படி அப்படியே எடுத்துக்கிட்டே போனீங்கன்னா அதனுடைய நியாயமான பொருள் கிடைக்காது. ஏதோ ஒரு வரி ரெண்டு வரியை உருவிடலாம். இன்னைக்கு அதுதான் இந்த நாட்டில் இருக்கிற பெரிய சாபக்கேடு. இந்த ஷார்ட்ஸ் அப்படின்னு எங்க பேச்சிலேயே கூட சார் ரெண்டு வரியை வெட்டி போட்டான்னா அவன் எங்களை வெட்டி போட்ட மாதிரி ஆயிப்படும். அவனுடைய நோக்கம் என்னன்னே தெரியாது. நாம ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருப்போம், அதுல ஒரு பிட்டு எடுத்து போட்டா என்ன ஆகுறது? சார், நான் ஒரு பட்டிமன்றத்துக்கு நடுவரா இருக்கிறேன். அப்ப நான் எப்படி பண்ணுவேன், பேசுவேன்? முதல்ல இந்த சைடோட கருத்தை அப்படியே எடுத்து சொல்லி இந்த கருத்து சொன்னாங்க அப்படின்னு, இந்த கருத்து இது என்னென்ன நியாயம்னு இதை சொல்லுவேன். அப்புறம் ரெண்டையும் கம்பைன் பண்ணி அனலைஸ் பண்ணுவேன். கடைசியா என்னுடைய கருத்தை தீர்ப்பு அப்படின்னு சொல்வேன். இதை முழுசா கேட்டா தானே சார் நான் என்ன பேசினேன்னு தெரியும். நான் இந்த சைட்ல என்ன சொன்னாங்கிறத தொகுத்து சொல்றத ரெண்டு வார்த்தை வெட்டி போட்டா நான் என்னமோ அந்த சைடுங்கிற மாதிரி ஆகாதா? இந்த சைடுல இருக்கிறத வெட்டி போட்டா நான் என்னமோ இந்த சைடுன்னு ஆகாதா? என் தீர்ப்புல கூட முதல்ல ஒரு வரி சொல்லி அப்புறமா இன்னொரு வரி சொல்லி முடிப்பேன். ஒரு வரியை வெட்டி போட்டா அது ரொம்ப பிரச்சனையா போயிடாதா? அதனுடைய பொருள் மாறாதா? மன்னிச்சுக்கங்க, இன்னைக்கு இன்னைக்கு இந்தியா முழுக்க ஊடகங்கள்ல இப்படி வெட்டி போட்டு வெட்டி போட்டு வெட்டி போட்டு வெட்டி பயலுக இந்த நாட்டையே கெடுத்துட்டாங்க. வெட்டி பயலுக இந்த நாட்டையே கெடுத்துட்டாங்க. சார், ஒரு பாட்டு இருக்கு, சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே. ஔவையாருடைய பாட்டுன்னு கணக்குல இருக்கு. இந்த பாட்டை நீங்க தப்பா வெட்டினா என்ன ஆகும்? சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம்னு வெட்டிட்டான்னு வச்சுங்க. பாரியா, சிவபெருமான பத்தி இந்த ஆள் குறைச்சு பேசுறாரு. இப்ப கூட அதை பண்ணாலும் பண்ணுவாங்க.
நான் அதுக்காக என்ன பண்ணுவேன், இப்பெல்லாம் இது மாதிரியான இடம் வந்தா மேடையில நான் மேற்கோள் சொல்ல மாட்டேன், கூட்டத்தில் எப்படி பார்ப்பேன், வாங்க வாங்க இந்த புஸ்தகத்துல என்ன போட்டிருக்கு படிங்க அப்படின்னு. பிரச்சனை வர்ற விஷயமா இருந்தா வேற யாரையாவது படிக்க சொல்லிட்டு நான் பாட்டுக்கு தப்பிச்சிருவேன். ஏன்னா அவர் இதை வெட்டி போட மாட்டாங்க. நான் ஏதாவது சொன்னேன்னா அதை வெட்டி போட்டு பெரிய பிரச்சனையாக்குவாங்க. எதுக்கு இவ்வளவு சொல்ல வரேன், ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதாக இருந்தால் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில் தெரிந்து கொள்வதைப் போல ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று எடுத்துக்கொண்டு ஒரு வரி இரண்டு வரியை எடுத்து கேட்பதோ படிப்பதோ நல்ல பழக்கம் அல்ல. கம்ப்ளீட் ஹோல் ஹோல்சம் வியூ, பூரணமான ஒரு பார்வை ஒரு விஷயத்துல இருக்கணும். ஒரு புத்தகத்தை எடுத்தா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்து இந்த கவிஞர் இப்படி நினைக்கிறார், இந்த சிந்தனையாளர் இப்படி நினைக்கிறார், இது இவருடைய கருத்து அப்படிங்கிற முடிவுக்கு வரணும். அப்பதான் ஒரு சிந்தனையாளருடைய முழு கருத்தை நம்ம உள்வாங்க வேண்டும். அதுக்காகத்தான் சொல்றேன், வெறும் வாட்ஸ்அப்ல இருக்கிற பிட்டை படிச்சு பிரயோஜனம் இல்லை. நீங்க தயவு செய்து ஒரு புஸ்தகத்தை எடுத்து முழுசா படிங்க. ஏன் படிக்க வேண்டும் அதுக்கு தான் சொல்றேன். என்கிட்ட சில குழந்தைகள் வந்து பேசுவாங்க. அப்ப நான் கேட்பேன், நீ என்ன படிக்கிறப்பா அப்படின்னு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அங்கிள், இப்பெல்லாம் அங்கிள் இல்ல தாத்தா. டை போடுற வரைக்கும் அங்கிள்னு கூப்பிட்டா, டை நிறுத்தின உடனே தாத்தான்ட்டான். நான் நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் தாத்தா அப்படிம்பா. அப்படியா, நீ என்னப்பா படிக்கிற? அவங்க அக்கா கூட வந்திருப்பா. நீ என்னம்மா படிக்கிற? ஏ நான் டென்த்து படிக்கிறேன் தாத்தா அப்படிம்பா. இன்னொரு குழந்தை வந்திருந்தது, நீ என்ன படிக்கிற அப்படின்னு அது சொல்லுச்சு. நான் அதுக்கப்புறம் இருந்த ஒரு குழந்தைய பார்த்து கேட்டேன், நீ என்ன படிக்கிறேன்னு கேட்பேன்னு நினைச்சு தாரா, இப்ப என் கேள்வி வேற என்ன, நீ ஏன் படிக்கிற? அது இப்படி பார்த்தது, அம்மா படிக்க சொல்றாங்க அதான் படிக்கிறது. இந்த உலகத்துல மத்தவன் படிக்க சொன்னான்னு படிக்கிற படிப்பு படிப்பே இல்லை. படிப்பது என்பது நம்மை நன்மை செய்து கொள்வதற்காக படிக்கிறோமே ஒழிய யாரோ சொன்னாங்கிறதுக்காக படிக்கிற படிப்பு பயனற்றது. நீங்க படிச்சீங்கன்னு வச்சுங்க, டைரக்டா அதனுடைய கருத்து என்னதுன்னு தெரியாது, அதாவது உங்களுக்குள்ள என்ன மாற்றம் வரும்னு தெரியாது. ஆனா கிராஜுவலா ஒரு மாற்றத்தை நமக்குள்ள ஏற்படுத்தும். கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த மாற்றம், ஒரு பூ பூக்கிறத நீங்க அப்படியே பார்த்து போட்டோ எடுக்க முடியுமா? எவ்வளவு நேரம் காத்திருக்கணும் தெரியுமா? ஆனா சடனா ஒரு நிமிஷத்துல அந்த பூ அப்படியே போய் ஒரு ஒரு பூவா மாறும், மொட்டு. அது மாதிரி எப்ப மாற்றம் நிகழும்னு தெரியாது. திருவள்ளுவர் எழுதுறார் பாருங்க, ஒழுக்கமுடையவர்கள் வாய்ச்சொல் எப்போது பயன்படும் என்றால் வாழ்க்கையில் வழுக்கி விழுகிற போது பயன்படும். அது எப்ப பயன்படும் நமக்கு தெரியாது. என்னைக்கோ ஒரு நாள் வந்து அது ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும். அதனால படிக்கணும், அந்த படிச்சதை உள்ள வச்சிருக்கணும், அது எப்ப பயன்படும்னு தெரியாது. இதெல்லாம் வேஸ்டா போச்சு. அதெல்லாம் என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஆஸ்திரேலியால கங்காருன்னு மிருகம் இருக்குது. அவருடைய செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்ல அந்த பாடம் வந்திருந்தது. அவங்க வாத்தியார்ட்ட ஒப்பிக்கும் போது இவர் அந்த வரியை சொல்லல, முட்டிக்கு முட்டி பேத்துட்டார்.
அவர் கேட்டார், இந்த கங்காருன்னு ஒண்ணு ஏன் பிறந்ததுன்னே தெரியல சார். எங்க வாத்தியார் கேட்டப்போ எனக்கு அந்த பேர் மறந்து போச்சு. அப்புறம் அடிச்சு அடிச்சு சொல்லு, ஆஸ்திரேலியாவில் கங்காருகள் அதிகமா ஆட்சி அடி அடின்னு அடிச்சாரு. செவன்த் ஸ்டாண்டர்ட்ல எனக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்கு, அந்த வருஷம் முழுக்க வலிக்கிறாப்புல அடிச்சார். நான் இப்படி கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைய வரைக்கும் எந்த டெஸ்ட்லயுமே அந்த கேள்வி வரல சார். இதுக்கு எதுக்கு என்ன அடிச்சாருன்னு எனக்கு இன்னைய வரைக்கும் தெரியல. அவர் சொன்னார், ஐம்பத்தாறு வயசாச்சு எனக்கு, இன்னைய வரைக்கும் கங்காரு ஆஸ்திரேலியாவில் இருக்குங்கிறத நான் சொல்றதுக்கு வாய்ப்பே வரல, எவனுமே என்ன கேட்கல, எதுக்கு என்ன படிக்க சொன்னார்னு தெரியல. சில விஷயம் சிலபஸ்ல இருக்கும், அது எப்ப பயன்படும்னு தெரியாது. ஒருவேளை நீயே அடுத்த ஜென்மத்துல கங்காருவா பிறந்தா அப்ப உனக்கு பயன்படும், யாருக்கு தெரியும், நம்ம ஆஸ்திரேலியால தான் போய் பிறக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு உனக்கு தெளிவா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம படிக்கிறது எப்ப பயன்படும்னு தெரியாது, வாழ்க்கையில என்னைக்கு பயன்படும்னு தெரியாது, ஆனா ஒரு காலகட்டத்தில் அது பயன்படும். சார், பாரதி அப்படின்னு சமஸ்கிருதத்துல ஒரு கவிஞர் இருந்தார். பாரதி நம்மூர், வடமொழியில பாரதி அப்படின்னு ஒரு கவிஞர் இருந்தார். அவரு எந்த சந்தர்ப்பத்திலும் அவங்க வீட்டுல அவங்க அப்பாவுக்கு ஒரு பழக்கம் உண்டு. என்ன பழக்கம் உண்டுன்னு கேட்டீங்கன்னா, ஓலை நறுக்கு இருக்குல்ல, அதுல நிறைய அந்த காலத்துல தானே பழக்கம், ஓலையில எழுதி வைக்கிறது, ஓலை சுவடியில அதுல நிறைய விஷயங்களை எழுதி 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 வீட்டுல செருகி வைப்பார், இரவானத்துல செருகி வச்சிருப்பார் அவங்க அப்பா. இவர் எப்ப பொழுது போலனாலும் எடுத்து ஒன்ன படிப்பாரு, எப்ப ஒன்னு படிப்பாரு. இந்த பாரதி புகழ்பெற்ற கவிஞரா மாறுறார், உலகத்துல வடமொழியில வல்ல கவிஞரா மாறுகிறார். ஆனா அவங்க அப்பா ஒரு நாள் கூட மகனை பாராட்டினதே கிடையாது. என் பையன் நல்ல கவிதை எழுதுவான் அப்படின்னு சொன்னதில்லை. இங்க ஒரு நல்ல தம்பி ஆடின போது அவருக்கு ஏதோ உடல் நல்ல சிரமம் இருந்தா கூட அவங்க அப்பா அன்பா வளர்க்கிறார் பாருங்க, அந்த திறமை வேணும் அப்படின்னு இந்த பிள்ளைய வளர்க்கிறாருல, அந்த அப்பாவுக்கு ஒரு பாராட்டு, அவரை நம்ம வாழ்த்தணும். இவங்க அப்பா பாரதியோட அப்பா எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் கூட இவன் நல்ல கவிஞன் நல்ல சிந்தனையாளன்னு சொல்ல மாட்டார். சில அப்பாவுக்கு அப்படி ஒரு குணம் இருக்கும். சில ஆம்பளை இருக்கான், சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லாமையே எந்திரிப்பான். அந்த அம்மா பரிதாபமா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இந்த பழா போன மனுஷன் ஒரு பத்து செகண்டாவது சொல்ல மாட்டானா அப்படின்னு. அந்த ரசத்தை வேற ஆஃப் ஹெச்பி மோட்டர் மாதிரி உறிஞ்சுவான். எல்லாம் ரைட்டு, ஆனா நல்லா இருக்குன்னு மட்டும் ஒன்னு சொல்ல மாட்டான். அந்த அம்மா இப்படி யோசிப்பா, பாராட்டாம இடிச்ச புலி மாதிரி உட்கார்ந்துருக்கு. இந்த புலி அந்த புளியை கரைச்சி ரசம் வச்சதுக்கு இந்த புளியை கரைச்சி ரசம் வச்சிருக்கலாம் போல் இருக்கு, ஒரு வரி நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, வாழ்க்கையில கூடுமான வரைக்கும் உடனே அக்னாலேஜ் பண்ணணும். இப்ப நான் கார்ல போறேன், என்னுடைய ஓட்டுநர் நல்லா ஓட்டுறாருன்னா, தம்பி ரொம்ப நன்றி, நல்லா ஓட்டுனீங்க, விபத்து இல்லாம அருமையா ஓட்டுனீங்க, அழகா குலுக்கல் இல்லாம ஓட்டுனீங்க, நன்றி அப்படின்னா ஒன்னும் நஷ்டம் இல்லை. ஆனா அவருக்கு ஒரு அப்ரிசியேஷன்.
இது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியம். அது வடநாட்டுல சார், வடநாட்டுல இல்ல மேல்நாட்டுல ஒரு தொழிலதிபர் பெரிய ஆளா வந்தார் சார், மிகப்பெரிய ஆளா வந்தார். அவருக்கு பாராட்டு விழா நடத்துற போது பிற்காலத்துல கேட்டாங்க, நீங்க உங்க வெற்றியின் ரகசியத்தை சொல்லுங்க, எப்படி இவ்வளவு பெரிய ஆளா வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவர் இப்படி யோசிச்சுட்டு சொன்னாரு, நான் காலேஜ் படிக்கிற காலத்துல எங்க அம்மா சமைச்சு எனக்கு பரிமாறுறாங்க, ரொம்ப சுவையா சமைப்பாங்க. ஆனா நான் எங்கேயாவது வெளியே ஓடணும் அப்படிங்கிற வேகத்துல இருப்பேன், கட கட கடன்னு சாப்பிடுவேன், நல்லா இருக்கும் சாப்பாடுலாம். சாப்பிட்டுட்டு வாஷ் பேசின்ல போய் அப்படியே கையை டக்குன்னு வேகமா கழுவிட்டு பைக் எடுத்துட்டு வெளியே போகணும் அப்படின்னு ஓடுவேன், வெளியே போவேன். ஒரு நாள் அப்படி நான் சாப்பிட்டுட்டு கை கழுவுற போது எங்க அம்மா கிட்டக்க வந்து இப்படி தோலை தொட்டுட்டு, இன்னைக்கு சாப்பாடு வாய்க்கல் இல்ல, நல்லா இல்ல இல்ல ரொம்ப மோசமா இருக்குல்ல அப்படின்னு அம்மா கேட்டாங்க. போமா நல்லா இருக்கு, உன்ன மாதிரி ஒரு குக்கு உலகத்துல பார்க்க முடியுமா, எவ்வளவு பிரமாதமா சமைக்கிறேன்னு, நல்லா இருந்ததுமா, நீ சொல்லலையேப்பா. மா நல்லா இருக்குமா, டெய்லி நல்லா சமைப்பியே, நீ அதை சொன்னதே இல்லையேப்பா, எனக்கு எப்படிப்பா தெரியும் நான் நீ நல்லா இருக்குன்னு ஒத்துக்கிட்டியா இல்லையான்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா அம்மாட்ட, அம்மா உன் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாதானே இன்னும் சந்தோஷமா அம்மா சமைக்க முடியும். அன்னைக்கு யோசிச்சு பார்த்தேன், வாழ்க்கையில் யாருடைய திறமைகளையும் பார்த்த மாத்திரத்தில் பாராட்டினால்தான் அவர்கள் நிம்மதியும் சந்தோஷமும் அடைவார்கள். வெற்றியின் முழு ரகசியமே அதில் தான் அடங்கி இருக்கிறது. இதை நான் சொன்னவுடன் கைதட்டி என்னை பாராட்டிய உங்கள் மனமுதிர்ச்சிக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம். அதான் அவர் சொன்னாரு, நல்லா இருந்தா கைதட்டணும்ல ஒண்ணு, அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தானே. ஆனால் ஒரு சிக்கல் இருக்கு, ரொம்ப தட்டினா ரொம்ப நாங்க பேசிக்கிட்டே இருப்போம், நிறுத்த மாட்டோம். அதனால நீங்களும் யோசிச்சு யோசிச்சு தட்டுறீங்க. ஒருவேளை நம்ம நிறுத்தாம தட்டினா இவரு நிறுத்தாம பேசிட்டார். ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நைட்டே நான் போறப்பட்டு சென்னை கார்ல போறேன், அதனால ரொம்ப நேரம் பேச மாட்டேன். ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம கதை கவி நம்ம கதை இதுக்கு வருவோம், கதைக்கு. பாரதி இவனுக்கு அப்பா மேல ஆத்திரம். ஏன்னா அப்பா எப்பவுமே ஒரு தடவை கூட இவனை பாராட்டினதே கிடையாது. அம்மா கூட பாராட்டுவா, அவன் நல்ல கவிஞன், ஏங்க ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா பிள்ளைய அப்படின்னு உம்முன்னு பேசாம இருப்பார். கச்சான் கச்சான் கிழிக்கிறான் போ, கிழிச்சான் போ அப்படின்ட்டு போடுவார் அவங்க அப்பா. இவனுக்கு கோவம் வந்துருச்சு சார், அப்பாவை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டான். பாருங்க எப்பேற்பட்ட கோபம் பாருங்க. இந்த ஏஐன்னு வந்திருக்கு பாருங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதுல ஒரு பையன் கேட்கறான், ரொம்ப அப்பா சொன்னதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாரு, எனக்கு ரொம்ப சங்கடப்படுத்துறார் அப்படின்னா, ஆப்ஷன் ஏ கொலை செய்யலாம், ஆப்ஷன் பி விஷம் கொடுக்கலாம், ஆப்ஷன் ஆப்ஷன் சி அவரை முடிந்தால் அவரிடமிருந்து பிரிந்து நீங்கள் வேறு இடத்துக்கு போகலாம். அது இப்ப எல்லாம் யோசனை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
இவர் என்ன பண்ணாரு, அப்பாவை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார் சார். ஒரு குருவாளை இப்படி பாருங்க, இப்படி இப்படி உருவிக்கிட்டு இடுப்புல வச்சுக்கிட்டு வர்றாரு. வீட்டுக்குள்ள அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஊஞ்சல்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இவன் பின்னால நின்னவரு அப்படியே போய் அப்பாவை கொல்லணும்னு பாருங்க, இந்த வாளை இப்படி வேகமா அப்படி எடுத்தாரு. அப்படி எடுக்கிற போது மேல இருந்து ஒரு ஓலை, அவர் எல்லா இடத்துலயும் வச்சிருப்பாரு பாருங்க, ஒரு ஓலை கவிதை துண்டு விழுந்தது. அதை எடுத்து இவன் புலவன் இல்லையா, ஆசைனால அதுல என்ன இருக்கு அப்படின்னு படிச்சு பார்த்தான். எந்த விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக ஒரு தடவைக்கு இரண்டு முறை யோசித்து செய்யவும் இருந்தது. எதை நீ செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பிறகு செய் அப்படின்னு. ஆஹா, அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாப்போம்னு நின்னா பாருங்க. அப்ப அம்மா கேக்குறாங்க அப்பாட்ட, எங்க நம்ம புள்ள எவ்வளவு பெரிய கவிஞன், ஒரு நாள் கூட நீங்க பாராட்டினதே இல்லையே, அவன் கவிஞன்னு உங்க ஒத்துக்க மாட்டீங்களான்னு. பொடி அசடு, அவன் எவ்வளவு பெரிய உலக மகா கவின்னு எனக்கு தெரியும், அவன் எப்பேற்பட்ட கவிஞன்னு எனக்கு தெரியும். நான் பாராட்டிட்டேன்னா அதுதான் எல்லைன்னு நின்னுடுவாண்டி. பாராட்டாம இருந்தா இந்த ஆள்கிட்ட பாராட்டு வாங்கணும், இந்த ஆள்கிட்ட பாராட்டு வாங்கணும்னு அவன் மேல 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 இன்னும் வளர்ந்துகிட்டே போவான்ல. அவனை வளர்த்துறதுக்கு அதை விட வேற என்னடி வழி இருக்கு? அவன் இன்னும் உலகம் முழுக்க பாராட்டப்படணுங்கிற ஆசையினாலதான் இன்னைய வரைக்கும் நான் பாராட்டினதே இல்லைன்னு. இவன் கொன்னு இருந்தா கொன்னு இருந்தா அவன் உடனே வெக்கப்பட்டான். அந்த பாரவி, இது நடந்த கதைங்க வடமொழியில. நேரா போய் அப்பா அம்மா காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா. ஏன்பா உன்னை எதுக்குப்பா மன்னிக்கணும்? இல்ல நீங்க என்ன பாராட்டவே இல்லைங்கிறதுக்காக உங்களை கொல்லணும்னு நான் முடிவு பண்ணி இன்னைக்கு எப்படியாவது உங்களை போட்டு தள்ளுறதுன்னு முடிவு பண்ணேன். இவ்வளவு பெரிய பாவம் பண்ணனா உயிரோடு இருக்கக்கூடாது, நான் வந்து என்ன ஏதாவது குத்திட்டு சாக போறேன்னா. அப்பா என் கையை பிடிச்சார், போட மாட்டேன், இல்ல எனக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும், நீங்க கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும், அப்பாவே கொல்லணும்னு நினைச்சேன், எனக்கு நீங்க தண்டனை கொடுங்க அப்படின்னா. நான் இப்ப தண்டனையை சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அவங்க அப்பா தண்டனை கொடுத்தார், என்ன மூணு மாசம் மாமனார் வீட்டுல போய் இருந்தார். இது அப்படியே கதை இருக்குது. மூணு மாசம் மாமனார் வீட்டுல போய் தண்ட சோறு தின்ட்டு வா. பாருங்க, மூணு மாசம் மாமனார் வீட்டுல போய் வெறும் சோறு திங்கிறது ஒரு கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு அவமானமான விஷயம் தண்டனை அப்படின்னு அந்த நீதி நூல்ல குறிப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம படிக்கணுமா இல்லையா? எவ்வளவு இந்த அருமையான தகவல்கள் புஸ்தகத்துல இருக்கு, நீதி நூல்கள்ல இருக்கு. அது எதையுமே நம்ம படிக்கல அப்படின்னா அறம் சார்ந்த நூல்கள். காப்பா அரவாணன்னு ஒருத்தர் தமிழ் அற இலக்கியங்களை எல்லாம் தொகுத்து, நீங்க ஆத்திசூடி, கொன்றைவேந்தன் என்னென்ன உண்டோ, நீதி வெண்பா எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புஸ்தகம் போட்டிருக்காரு சார். காப்பா அரவாணன் பெரிய புஸ்தகம், தமிழ்ல எவ்வளவு அறநூல்கள் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு. அது மாதிரி அறநூல்களை எடுத்து படிக்கணும். படிக்கிற போது முழுசா படிக்கணும், துண்டு துண்டா அப்படியே படிச்சுட்டு விட்டுறக்கூடாது, அரைகுறையா படிச்சுட்டு விட்டுறக்கூடாது. படிப்பு என்ன செய்யும்னு நீங்க கேட்பீங்க.
அப்ரஹாம் லிங்கன் புஸ்தகம் படிக்கிறது ரொம்ப ஆர்வம் உடையவர். ஒரு புஸ்தகம் வேணுங்கிறதுக்காக அறுபது மைல் போவார். நீங்க அவர் வரலாறு எடுத்து படிச்சா ஒரு அதிசயமான செய்தி இருக்கு. முப்பத்தி இரண்டு மைல் நடந்து போய் ஒரு புஸ்தகத்தை பெற்றுக்கொண்டு வந்தார். ஏன்னா அவருக்கு வறுமை இருந்தது. வறுமையினால அவரால் வாகனத்துக்கு செலவு பண்ணிட்டு போக முடியாது. அதனால காலால நடந்தே போய் முப்பத்தி ரெண்டு மைல் ஒரு புஸ்தகத்தை வாங்கிட்டு வரதுக்காக ஒரு நண்பர்கிட்ட இருந்து அவர் நடந்து போயிட்டு வந்தார். போதுமா? அவ்வளவு ஆர்வம் உடையவர் அப்ரஹாம் லிங்கன். ரொம்ப சாதாரண எளிய குடும்பத்துல தாழ்ந்த நிலையிலே பொருளாதார ரீதியா அதில் பிறந்தவர். ஆனா அமெரிக்க வரலாற்றிலேயே தன்னிகர் இல்லாத தலைவராக உயர்ந்தவர் அப்ரஹாம் லிங்கன். ஒரு பெரிய அதிசயம் அவரோட. சார் சரியா சொன்னா அவங்க அப்பா செருப்பு தைச்சிருக்காரு சார். அவங்க அப்பா செருப்பு தைச்சிருக்கிறார். அவ்வளவு ஏழை அப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா. அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அதை பத்தி ஒரு சம்பவம் என் பேச்சுல சொல்லி இருக்கிறேன், எப்பாவது நீங்க முடிஞ்சா கேட்டு பாருங்க. இந்த ஆபிரகாம் லிங்கன் புஸ்தகம் படிக்கிறதா பைத்தியம். அவரு அந்த புஸ்தகத்தை எந்நேரமும் படிச்சுக்கிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு புஸ்தகத்தை. ஒரு ஒய்ஃபுக்கு இதை விட கடுப்பான விஷயம் இருக்க முடியும்? என்ன பார்த்தா லூசு மாதிரி புஸ்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கு இந்த ஆளு, பைத்தியம், எப்ப பாரு புஸ்தகம் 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 அப்படி. பாரதிய காசிக்கு போன போது ஐம்பது ரூபாய் என்னமோ பணம் கொடுத்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு புஸ்தகம் வாங்கிட்டு வந்துச்சு. எது வண்டி நிறைய. செல்லம்மாக்கு எப்படி இருக்கும், ஒரு புடவை வாங்கணும் ஒய்ஃபுக்கு, ஒண்ணுமே நினைப்பல, வண்டி நிறைய புஸ்தகமா வாங்கிட்டு வந்தாரு. ரொம்ப அறிவாளியோட பொண்டாட்டியா இருக்கிறவங்க பண்ண பாவம் இருக்கு, அது பாவத்துல பெரிய பாவம், இன்க்ளூடிங் my wife. ஏன்னா நாம விபரீதமா திங்க் பண்ணுவோம், அவங்களுக்கு பத்திட்டு வரும். இப்ப நான் வெளியில போகும்போது எங்க போனாலும் மண்டகப்படின்னு பேரு, ஒவ்வொருத்தரா நின்னு போட்டோ எடுப்பாங்க, பேசுவாங்க. அவங்க என்னங்க பண்ணுவாங்க, பரிதாபமா இப்படியே நிற்பாங்க. எப்ப முடிஞ்சு எப்ப கார்ல ஏறி எப்ப வீட்டுக்கு போய் ஐயோ இந்த ஆளை கட்டிக்கிட்டு நினைப்பாங்களா இல்லையா? அப்ரஹாம் லிங்கன் மனைவிக்கு ஒரு வருத்தம், இந்த ஆளு லூசு மாதிரி எப்பவும் புஸ்தகம் படிச்சுட்டு இருக்காரு பாருங்க. நேரா போய் வெடுக்குன்னு அந்த புஸ்தகத்தை பிடிச்சு அப்படி தூக்கி அந்தாண்ட அடிச்சு, என்னத்தை கண்டீங்க, எப்ப பார்த்தாலும் புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே இருக்கிறது, இந்த புஸ்தகம் படிக்கிறீங்களே பத்து ரூபா உங்களுக்கு சம்பாதிக்குமா, அந்த புஸ்தகம் படிக்கிறீங்களே பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்குமா? லிங்கன் பதில் பாருங்க, பத்து ரூபாய் எப்படி சம்பாதிப்பது என்பது எனக்கே தெரியும், ஆனால் சம்பாதித்த பிறகு எப்படி பண்போடு வாழ்வது என்பதை இந்த புத்தகம் எனக்கு கற்றுக் கொடுக்கும். பத்து ரூபாய் சம்பாதிக்கிறது கத்துக் கொடுக்குமானா அது எனக்கே தெரியுமே, நான் எப்படி நல்லா வாழணுங்கிறது அது கத்துக் கொடுக்குமே. நீங்க நல்ல பேச்சோ நல்லதோ கேட்கும் போது கூட அது பயனுடையதா இருக்கும், வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். வாரியார் சாமிகள் ஒரு கதை சொல்வார், கிருபானந்த வாரியார் சாமி ஒரு கதை சொல்வார். எப்படின்னா, கிராமத்துல பத்து நாள் ராமாயணம் மகாபாரதம் அதெல்லாம் சொற்பொழிவு நடக்கும். ஒரு பயலுக்கு ஒன்றும் தெரியாது, எதுவுமே ராமாயணமும் தெரியாது, மகாபாரதமும் தெரியாது, கேட்கணும் அப்படிங்கிற ஆசையில போய் உட்காந்துக்குவான். அவன் பாட்டுக்கு போய் ஒன்றும் போய் சாஞ்சு அப்படியே பேசாம உட்காந்துருப்பான். திரும்பி வீட்டுக்கு வருவான். அவன் ஒய்ஃப் ரொம்ப கோபத்துல கேட்டா, பத்து நாள் ராமாயணம் போயிட்டு வந்தியே, என்ன பிரயோஜனம்? கதை தெரியுமா உனக்கு? ஏதாவது புரிஞ்சுதா? போய் போய் உட்காந்து உட்காந்து வந்தியே, உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? மூளை இருக்குதா உனக்கு? அப்படின்னு. என் விடு, எனக்கு என்னமோ பொழுது போல அங்க போய் உட்காந்த ராமாயணம் கேட்டப்ப உனக்கு என்ன வேணும் சொல்லு. இவன் எவ்வளவு பெரிய மடையன்னு நிரூபிக்கிறதுக்கு அவ என்ன பண்ணா பாருங்க, வீட்டுல சாணி அள்ளுற கூட இருக்கும்ல, மூங்கில் பெரம்பு கூட, அந்த கூடையை எடுன்னா எடுத்தான். அந்த தொட்டி தண்ணி இருக்குது இல்ல, கிணத்து தண்ணி, அதை எடுத்துட்டு வந்து இந்த தொட்டியில ஊத்து அப்படி. எதுல? பெரம்பு கூடையில தண்ணி எடுத்து வந்து ஊத்து அப்படி. அவன் பாருங்க கொஞ்சம் கூட அவனுக்கு அறிவு கிடையாது. நேரா போனா தண்ணி எடுத்து அந்த இதுல கூடையில ஒழுகுது, அது பாட்டுக்கு எடுத்துட்டு வந்தான். ஒண்ணுமே இல்லைங்க. கடைசியில திரும்பி போறான், அவன் பாட்டுக்கு எடுத்துட்டு வரான். பத்து தடவை போயிட்டான், நிறுத்தினான். பத்து தடவை போய் போய் கிணத்துல தண்ணி அரைச்சி ஊத்தினே, ஏதாவது ஒரு சொட்டு நிக்குது? நிக்கல. உன் மூளை தான். பத்து நாள் பேச்சுக்கு போனியே, ஏதாவது ஒரு வரி உன் மண்டையில நிக்குமா? நிக்காது. அப்புறம் எதுக்கு அனாவசியமா நீ இந்த வேலையை பண்ணு? அவன் சொன்னா ஒரே ஒரு வார்த்தை, ஏ இந்த மொத வாளி தண்ணி இதுல ஊத்துன போது இந்த சாணி கூட எவ்வளவு பச்சையா அசிங்கமா கருப்பா இருந்தது. இப்ப பத்தாவது வாளி தண்ணி ஊத்தும் போது இது எப்படி இருக்குது? பள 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 பளன்னு சுத்தமாயி இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமையோ நல்லதை கேட்டு வச்சா அது தெரிஞ்சோ தெரியாமையோ நம்மள சுத்தம் பண்ணிடும்.